பையை தூக்காமலே விட்டுவிட்டு அவளை வியப்புடன் பார்த்தான். அவன் எப்படி அப்படி ஒரு ஆனந்த சிரிப்பு என்று ஆவலாக வினவினான். பூச்சிட்டாய் தலையை விரித்து அவனை பார்த்தாள் திலோ. பெரிய புத்திசாலி, பெயரும் சொல்லவில்லை, போன் என் முகவரி எதுவும் தரவில்லை, உங்களுக்கு எப்படி தகவல் தெரிவிப்பதாம் என்றாள் முகத்தில் இன்னமும் புன்னகை விகசிக்க. இப்போது அசல் அசடு வழிந்தவாறு சிரித்து அவன் அந்த வழிசாலையோடைய ஆமாம், என் விவரம் ஒன்றுமே தெரிய தெரியதில்லையா என்று படி பின்புற பையிலிருந்து ஒரு கார்டை எடுத்தவாறு கேட்டான். ஆனாலும் சொர்க்கமே கிண்டிவிட்ட மாதிரி அப்படி என்ன சிரிப்பு? பின்ன எத்தனை குட்டுப்படுவது? திருப்பி குடு குட்டுவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் மகிழ்ச்சியாக இராதா? புன்னகை விரிய, ஓஹோ, அப்படி வந்த சிரிப்பு நியாயமான சிரிப்பு தான், வாங்கிக் கொள்ளுங்கள் என்றவாறு கார்டை எடுத்து நீட்டினான் அவன். அவன் கண்ணில் ஏதோ கண்டு தனியாக இருக்கும்போது ஒரு அந்நியர் கை நீட்டி தந்ததால் நானும் கையில் வாங்குவேனா? என் என்னென்ன போர்க்கலைகளை நீங்கள் வல்லவரோ? ஆபத்தில்லை, அங்கேயே வைத்துவிட்டு போங்கள், அப்புறமாக எடுத்துக்கொள்கிறேன் என்றாள் அவள். புன்னகை விரிய கார்டை கீழே வைத்துவிட்டு பையை எடுத்துக்கொண்டான் அவன். நூறு மதிப்பெண் தேடிவிட்டீர்கள், கவலையே வேண்டாம், இனி யாராலும் குட்ட முடியாது. பாராட்டுக்கள் வரட்டுமா? கார்டை எடுத்துக் கொள்ளுங்கள், மறந்துவிட வேண்டாம் என்று விட்டு தன் வழியே போனான் அவன். ரஞ்சன் அவசரமாக அவள் எடுத்து பார்த்த கார்டில் அவன் பெயர் அப்படிதான் எழுதியிருந்தது. எஸ் எஸ் ரஞ்சன் என்ற பெயருக்கு பக்கத்தில் படிப்புக்கான எந்த பட்டத்தையுமே காணோம். பாவம், அதிகம் படிக்கவில்லை போலும், அதனால்தான் வீடு வீடாக சென்று இந்த விற்பனையில் ஈடுபட்டிருக்கிறான். ஆனால் நிறைய விற்கிற பெரிய நிறுவனம் பொருள் எதையாவது விற்றால் அவனுக்கு நிறைய பணம் கிடைக்கும் என்றிருந்தது திலோத்தம்மாவுக்கு. மறுநாள் ரஞ்சனின் வருகை வெகு இயல்பாகவே இருந்தது. அவன் வராதிருக்க கூடும் என்ற எண்ணமோ அவளுக்கு இல்லை. அவனும் வரவேற்பை எதிர்பார்த்தவன் போல அழைப்பு மணியை அழித்துவிட்டு புன்னகையோடு நின்றான். கதவை விரிய திறந்து உள்ளே வாருங்கள் என்று அழைத்தாள் திலோத்தம்மா. ஒற்றை விரலால் பத்திரம் காட்டிவிட்டு தாராளமாக உள்ளே அழைக்கிறார்கள். நான் எப்படி ஆள் என்று இன்னமும் தான் உன் உங்களுக்கு என்ன தெரியும் என்று குரலில் சிறு கண்டிப்புடன் கேட்டான் ரஞ்சன். வேலைக்காரி வீட்டில் இருக்கிறார், பாட்டி விழித்திருக்கிறார்கள், இவை மட்டுமின்றி நீங்களும் நல்லவரே என்று திடமான குரலில் அழுத்தமாக உரைத்தாள் திலோ. நல்லவனா? அதாவது ராமன்? புருவம் உயர்த்தி கீழ்கண்ணால் அவளை பார்த்தான் ரஞ்சன். இந்த வினாடியில் என் மனதில் என்ன ஓடுகிறது என்று உனக்கு என்ன தெரியும்? விழிக விழியகல அவனை நேராக பார்த்தாள் திலோத்தம்மா. கன்னங்களில் வெம்பை பரவுவதை கட்டுப்படுத்த முறைப்படி ராவணன் புத்தியை இருந்தாலும் வளர்ந்து வரும் நாகரீக சமுதாய சட்டத்திட்டங்களை மதித்து ராமனாகத்தான் நடந்து கொள்வீர்கள் என்பது எனக்கு நிச்சயம். ராமனா ஆனாலும் இப்படியா கை காட்டி கட்டி போடுவார்கள்? ரொம்பவே அநியாயம்பா என்று அவன் முணுமுணுத்து திலோவின் காதுகளில் நன்றாகவே விழுந்த போதும் கேளாத மாதிரி பாவித்து நடந்தாள். உள்ளூர் சிரித்தபடி ஹாலில் பாட்டி சோபாவில் சாய்ந்து உட்கார்ந்திருந்தார். திலோத்தமா அறிமுகம் செய்து வைத்த போது அப்படியா என்று தலையை ஆட்டி எந்த ஊர் என்று கேட்டாள். எந்த ஊர் என்றால் என்ன பாட்டிமா, பிழைக்க வந்த ஊர் தானே, பிறகு சொந்தமாகி போகிறது. அப்படி பார்த்தால் இப்போது இந்த கோயம்புத்தூர் தான் என் சொந்த ஊர் என்றான் ரஞ்சன். அவனது பதிலை உள்வாங்கிய பாட்டிக்கு சற்று நேரமாயிற்று போலும். சிறு இடைவெளிக்கு பின், ஆனாலும் சொந்த ஊர் என்று இருக்கும் தானே, தந்தை பாட்டன் பிறந்த ஊர் என்று கேட்க பாட்டி அவரிடம் கேட்டதை மறந்து தன் ஊர் கணவர் ஊர் சென்று யோசித்து யோசித்து சொல்லிக் கொண்டிருந்தான். வேலைக்காரி பழச்சாறு கொண்டு வந்து வைத்தாள். ரஞ்சன் அதை குடிக்கும் போதே பாட்டி சோர்வது தெரிந்தது. ரஞ்சனும் அதிக நேரம் இராது உடனே கிளம்பிவிட்டான். வழி அனுப்ப வந்தவளிடம் பாட்டி உடம்புக்கு என்ன என்று விசாரித்தான். ஒரு விபத்து, அதில் தாத்தா இறந்து போனார். அப்போதே பாட்டி சோர்ந்து சோர்ந்து படுத்த படுத்தார்களாம். தாத்தா மறைந்த பாதிப்பு என்று எல்லோரும் அப்போது நினைத்தார்களாம். ஆனால் இவர்களுக்கு ஏதோ உள்ளடி பட்டிருக்கும் போல. தாத்தாவை காப்பாற்றும் பரபரப்பு, அப்புறம் இறப்பு. எப்படியோ பாட்டி அவ்வளவாக கவனியாமல் விட்டுவிட்டார்கள் என்று நினைக்கிறேன். சும்மாவே காலில் ஒரு வலி உண்டு. அதற்கு அப்போதை அப்போதைக்கப்போது உடனடி வலி நிவாரணி ஏதேனும் மருந்து மாத்திரைகள் போட்டுக் கொள்வார்கள். எல்லாமாக பாதித்து விட்டன போலும். இப்படி அடிக்கடி டல்ல டல்லடித்து விடுகிறார்கள். அதனால்தான் மாமாவுக்கு பாட்டியை விட்டுட்டு போக மனமில்லாமல் இருந்தார். நான் வருகிறேன் என்ற பிறகுதான் விட்டுட்டு போனார் என்றாள் அவள். லிப்டை பயன்படுத்தாமல் இருவரும் படிகளில் இறங்கியே போனார்கள். இணைந்து நடந்தபடியே விவரம் சொன்னாள் அவள். அதாவது பேத்திக்கு பாட்டி துணை இல்லை, பாட்டிக்கு பேத்தி துணையாக்கும் என்றான் அவன். என்னவோ பாட்டி விழித்திருக்கிறார்கள் என்று அதுவே பெரும் பலம் போல யாரும் சொல்லவில்லை என்று தீவிரமாக யோசிப்பது போன்று பாவனையுடன் ரஞ்சன் கேலி பேச திலோத்தம்மா சிரித்தாள். விஷயம் தெரிந்தவர்களுக்கு அப்படித்தானே, எனக்கு தெரிந்து விட்டதே, நீங்கள் தான் நல்லவராயிற்றே. போச்சுடா, ம் எல்லாம் போச்சு, எதற்கும் வழி இல்லை என்று அவன் வருத்தப்பட்டு பாவனையில் திலோ கலகலவென்று சிரித்தாள். அவனையே பார்த்துவிட்டு உம் இதற்கு மேல் இங்கு நிற்கக்கூடாது என்று தெரிகிறது. ஆனா உன் மாமாவிடம் இந்த பாதுகாப்பு கருவிகள் பற்றி போனில் கேட்டேன், சொல்கிறாயா? நீ இங்கே இப்படி பாதுகாப்பற்று இருப்பது எனக்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லை என்று கிளம்பினான் ரஞ்சன். உலகத்தில் எத்தனையோ பெண்கள் இவரது பாதுகாப்பு மட்டும் என்ன தனியாம் என்று எண்ணம் தோன்ற திலோவுக்கு சிரிப்பு வந்தது. ஆனால் அதே போல உலகத்தில் எத்தனையோ இளைஞர்கள் இந்த வாய்ப்பு கூட இல்லாமல் வருந்தும் போது இவனது நிலையை பற்றி மட்டும் தன் மனம் கவலைப்படுவோனம் என்ற கேள்வியை தொடர்ந்து எழ அவள் ரொம்பவே திகைத்து போனாள். உண்மைதானே, இவன் மட்டும் என்ன தனியா? தந்தை தம்பி பேச்சு முன்னுக்கு வரும் வாய்ப்பே இல்லாமல் எத்தனையோ பேர் தவிக்கிறார்கள் என்பதெல்லாம் அடிப்படும். அப்போதெல்லாம் இல்லாத தவிப்பு இப்போது இவனை பற்றி மட்டும் ஏன் வந்தது? ரஞ்சனின் கவர்ச்சிகரமான தோற்றத்தினாலா என்னொரு சந்தேகம் தோன்றவும் திலோத்தமா பதறி போய் தன்னைத்தானே வெகுவாக ஆராய்ந்தாள். அப்படி ஒருவரின் முகம் தோற்றத்தில் மயங்கி மயங்குகிறவளா அவள்? அப்படி பார்த்தால் அவளுடைய தந்தையிடம் சிபாரிசு பண்ண சொல்லி அவர்களது வீட்டுக்கே வந்து கேட்க எத்தனையோ பேர் இந்த ரஞ்சனை விட அழகானவர்கள் தானே. அவர்களுடைய தோழியை பார்க்க விடைய அண்ணனுக்கு சினிமா சினிமா கதாநாயகன் வாய்ப்பே வந்தது. அவளிடம் வந்து வந்து பேசுவானே. இன்னமும் நட்பு வட்டாரத்திலும் குடும்ப சுற்றத்தில் வகையிலும் பல இளைஞர்கள் உயர்ந்த தாழ்ந்த எல்லா நிலையிலும் அவர்கள் பற்றியெல்லாம் திலோய் இப்படி சஞ்சலப்பட்டதில்லையே. இது நிச்சயம் அப்படி இல்லை. ஆனால் பார்த்து இரண்டு நாட்கள் காதலா என்றால் அதுவும் அவளுக்கு அசட்டுத்தனமாக தோன்றியது. ரஞ்சன் ஆள் நன்றாக இருக்கிறான். உண்மை ஒரு கேலியை புரிந்து கொள்கிறான், நகைச்சுவையாக பேசுகிறான், அதுவும் உண்மையே. அதற்கு மேல் அவளிடம் அக்கறையும் இருக்கிறது. அல்லது இந்த அக்கறையை இன்னொரு விற்பனைக்காக இருக்குமோ? அவன் சற்று தாழ்ந்த திலோத்தமா இந்த வேலையில் சோர்ந்த ஊதியம் பெற்று பெறத் தொடங்கிவிட்டார். கொஞ்சம் அதிகமாகவே தாழ்ந்த நிலையில் இருக்கிறான் என்பது தவிர வேறு எதுவுமே தெரியாத ஒருவனிடம் அந்த காதல் எப்படி வரும்? குடும்பம், உற்றோர், பெற்றோர், நண்பர்கள், அவனது பழக்க வழக்கங்கள் அவனது அவளுக்கு எதுவுமே தெரியாதே. அல்லது அதையெல்லாம் ஆராய்ந்து பாராமலேயே ஏற்படுத்துவதன் அந்த நேசமா? உள்ளூர்ல தன்னை அறியாமல் ஒரு இதம் பரவும் போது இவனை மணந்து கொள்ள அவருடைய பெற்றோர் ஒப்புக்கொள்வார்களா என்ற எண்ணம் தோன்றி அவனை கலங்கடித்தது. நிச்சய மாட்டார்கள். தங்கள் பெண் மகாராணி மாதிரி வாழ வேண்டும் என்பது அந்த அன்பு பெற்றோரின் ஆசை. குறைந்தபட்சமாக தங்களை விட உயர்வாக அதற்காகவே இந்த படிப்பு வேலை எல்லாமே. அப்படி இருக்க ரஞ்சன் பெரிதாக படித்த மாதிரி தெரியவில்லை. சும்மா அவனை பார்க்கும்போது அப்படி தோன்றாவிட்டாலும் அவனது அடையாள கார்டில் ஒரு பட்டம் கூட இல்லையே. இவனை என்ன என்று சொல்லி தந்தையிடம் அறிமுகப்படுத்துவது? அவனது விசிட்டிங் கார்டை பார்த்ததுமே எல்லாம் அடிபட்டு போகுமே என்று எண்ணுகையில் திலேவுக்கு தவிப்பாக இருந்தது. சரி, படிப்புதான் குறைவு என்றாலும் வருமானமாவது பெரிதாக சொல்லும்படியாக இருக்க வேண்டாமா? உத்தியோகம் புருஷ லட்சணம் என்று சொல்வதுண்டு. அந்த உத்தியோகம் பணம் சம்பாதிப்பதற்காகத்தானே. மனிதன் நிறைய சம்பாதித்தால் அது போதாதா என்று தந்தையிடம் சொல்லலாமே. அப்படி வருமானம் அதிகம் இருந்தாலாவது ரஞ்சனின் வருமானத்தை, வாழ்க்கை தரத்தை எப்படியாவது உயர்த்த வேண்டும் என்ற எண்ணம் முதல் முதலாக திலோத்தமாவுக்கு தோன்றியது அப்போதுதான். சரியாக சொல்ல போனால் ஒரு தொழிலின் வெற்றிக்கு விற்பனை திறன் மிகவும் முக்கியம். ஏனலம் ஒரு தொழிலை தொடங்க வேண்டும் என்று திட்டமிடுவதும் ஏதோ ஒரு ஃபார்முலாவை கொண்டு உற்பத்தி செய்வதும் பணம் இருந்தால் எல்லோராலும் முடியும். ஆனால் தயாரித்த பொருட்களை விற்றால் தானே அதுவரை தொழிலில் போட்ட பணம் கைக்கு வரும். அப்படி வருகின்ற பணம் தான் அந்த தொழிலில் லாப நஷ்டத்தை நிர்ணயித்து, எனவே ரஞ்சனுக்கு விற்கும் திறன் இருப்பதால் அதிலேயே முயற்சிக்கலாமே. படிப்பினால் பெறக்கூடிய பெரிய வேலைக்கு ஊதியமாக வரக்கூடிய பெரிய தொகைக்கு வழியில்லை என்னும் போது எதற்கு நம்பிக்கை இழக்க வேண்டும்? ஹட்கேக் என்பார்கள். அதுபோல பரபரப்பாக விற்று கொண்டிருக்கும் பல பொருட்களை பற்றி ரஞ்சனுக்காக திலோத்தமா யோசித்துக் கொண்டிருக்கும் போது திடுமென ஒரு ஐயம் அவளை பிடித்து உலுக்கியது. இப்படி என்னென்னமோ கற்பனை செய்கிறாளே, ஏற்கனவே அவனுக்கு திருமணம் ஆகவில்லை என்று அவளுக்கு என்ன நிச்சயம்? இந்த சந்தேகம் தோன்றியதும் சற்று நேரம் அவளுக்கு மூச்சே நின்றுவிடும் போல் இருந்தது. ஒருவேளை அவனுக்கு திருமணம் ஆகியிருந்தால் திருமணம் ஆகியிருந்தால் இப்படியெல்லாம் அவன் பேச மாட்டான் என்று தனக்குத்தானே அவள் சொல்லிக் கொள்ளும் போது அப்படிதான் என்று உறுதியாக நினைக்கவும் அவளால் முடியவில்லை. ஒரு விற்பனையாளராக இருக்க வேண்டும் என்றால் அவன் பேச்சு கலையில் வல்லவனாக இருந்தாக வேண்டும். அதுபோல சீண்டலும் சிரிப்புமாக அந்த கலை வல்லுவனாக அவன் பேசியிருந்தால் அவன் என்ன காதலிப்பதாக சொன்னான் இல்லையே. சும்மா அவளை சீண்டி தூண்டி உற்சாகப்படுத்தியது அவனது பாதுகாப்பு கருவிகளை வாங்க வைப்பதற்காக கூட இருக்கலாமே. விற்பனையை உறுதி உறுதிப்படுத்திக் கொள் கொள்வதற்காகவே அன்றி அவளை பார்ப்பதற்காக தானே ரஞ்சன் மறுநாளும் வந்தான். இரவெல்லாம் தூக்கமின்றி கலங்கி தவித்திருந்தவள் அவனை கண்டதுமே அவன் என்ன நினைப்பானோ என்று எண்ணமோ இல்லாமல் உங்களுக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை தானே என்று புதைப்புடன் கேட்டுவிட்டாள். ஆனால் அப்படி கேட்டதுமே அவளும் உடம்பு உதறிவிட்டது. வளர்ப்பு முறை என்று ஒன்று இருந்ததில்லையா? அதிக பழக்கம் இல்லாத ஒரு இளைஞரிடம் இளம்பெண் ஒருத்தி கேட்கக்கூடிய கேள்வியா இது? அவளை பற்றி அவன் என்ன நினைப்பான், என்ன நினைத்தான்? கண்களில் பளிச்சிட அவளை நோக்கி ஓர் எட்டு எடுத்து வைத்தவன் சற்றென்று நின்றான். விழி விழிய கவலையும் பயமும் பார்த்து நின்றவளை நோக்கமும் முறுவலித்து ரொம்ப பக்கத்தில் வர பயம் பயமாக இருக்கிறது, ஆனால் ஆசைக்கு ஒரு சின்ன அடையாளம் மட்டும் என்று விரல்களை மட்டும் நீட்டி அவரது மூக்கை பிடித்து செல்லமாக மெல்ல ஆட்டினான். அடேயப்பா, மூக்கு கூட இப்படி ஷாக் அடிக்கிறது என்று விழிவிரிந்து வியந்தான். பிறகு கவலையே வேண்டாம் தேவி, எனக்கு இன்னமும் திருமணம் ஆகவில்லை என்று தெளிவாக கூறி முடிவளித்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.